வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சர்க்கரை வள்ளி கிழங்கில் potassium, calcium, vitamin A, vitamin B, beta carotene, manganese, calcium, phosphorus, இரும்பு சத்து, நார்சத்து போன்ற நிறைய நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. இந்த நுண்ணூட்ட சத்துக்களை கொண்டு சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்முடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு நமக்கு சரி பண்ணிடும். சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய பொட்டாசியம் பிபி என்று சொல்லக்கூடிய ரத்த அழுத்தத்தை குறைத்து சீராக வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. பொட்டாசியம் சத்து தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்ம சாப்பிடும் போது இதில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ் நரம்பு, இதயம் மற்றும் ரத்த நாளங்கள் என அனைத்துமே சீராக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கை வந்து குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களை ஆரம்பித்து அதிக ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வரைக்கும் அனைவருமே எடுத்துக்கொள்ளலாம். So low B P, high B P, எந்த பிபி ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய மேங்கனீஸ், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடலுக்கு பாய்ச்சும். இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கில் ஏராளமான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்குது. இது குடலினுடைய இயக்கத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். இது குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கக்கூடிய தன்மையும் கொண்டது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடலாம். வாரம் ஒரு முறை சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடுவது நல்லது. ஸோ நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடும் போதே உங்களுக்கு அந்த நார்சத்து கிடைக்க ஆரம்பிக்கும் போது உணவு எளிமையாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படும். எந்த விதமான வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொறுமலோ, சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு, குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையான அளவில் வெளியேற்றப்படுவதற்கு, குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் ஊக்குவிக்கப்படுவதற்கெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்வது நல்லது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கில் ஸ்டார்ச் அதிகமாக இருக்கிறதால இதை அடிக்கடி உணவில் சேர்ப்பதன் மூலமாக இதயம் தொடர்பான நோய்கள் வராமல் நம்ம தடுத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வள்ளி கிழங்கு இதய தசைகளை மேம்படுத்துவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதய தசைகளை மேம்படுத்துறதால எந்த விதமான பக்க விளைவுகளும் நமக்கு ஏற்படாது. இதய துடிப்பு வந்து சீராக இருக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் வந்து எந்த விதமான கொலஸ்ட்ரால்களினுடைய தடைப்படம் இல்லாமல் வரும். அதாவது ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிஞ்சிருந்தால் தான் நமக்கு இதயத்துக்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காது. இப்போ நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடும்போது தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள் நீக்கப்படும் போது இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதயம் துடிப்பு சீராக இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும்.
நீரிழிவு நோய் பிரச்சனை விடுபடுவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய இனிப்பு சுவையின் காரணமாக பலர் வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கை சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உண்மையில் சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து நோயாளிகளுக்கு, சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு உதவிகரமாக தான் இருக்கும். இது வந்து லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை வந்து இயற்கையான இனிப்பு கொண்டது, இனிப்பு சுவை கொண்டது. அதனால் இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறது தான் உதவிகரமாக இருக்குமே தவிர ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரைகளை அதிகரிக்காது. ஸோ அப்படி உங்களுக்கு ஒருவேளை சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிளட்டில் சுகரோடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டதுக்கப்புறம் மருத்துவ பரிந்துரையின்படி கூட நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். நமக்கு பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைவது நம்முடைய இம்யூன் பவர் வந்து குறைவாக இருக்கக்கூடிய காரணம் தான். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி திறன் குறைவாக இருக்கும்போது நமக்கு ஈஸியாக நோய் அட்டாக் ஆகிடும். புதுசாக சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய நோயும் அட்டாக் ஆகிடும். நமக்கு இருக்கக்கூடிய எந்த நோய்களுமே குணமும் படுத்தப்படாது. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின், விட்டமின் பி, இரும்பு சத்து, இது எல்லாமே உயிர் சத்து எல்லாமே ச நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை, அதாவது இம்யூன் சிஸ்டத்தையே ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ளலாம். உடலினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். நமது உடலினுடைய மேற்புறத்தில் ஏதாவது காயங்களோ வீக்கங்களோ இருந்துச்சு அப்படின்னா மருந்து போட்டு சரி பண்ணிடலாம். ஆனால் உடல் உள்ளுறுப்புகளில் ஏதாவது காயங்களோ வீக்கங்களோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த மாதிரி டைமில் சர்க்கரை வள்ளி போன்ற உணவுகள் இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிழங்கு வகையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உடல் உள்ளுறுப்புகள் இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடும். உடலில் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய காயங்கள், வீக்கங்கள் இருந்தால் அதை சரி செய்யக்கூடிய தன்மை கொண்டது தான் சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கு அல்சர் நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் கொண்டது. அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க காலை உணவு வந்து தவறாமல் சாப்பிட வேண்டியது அவசியம். ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குடல் புண்கள் நீங்குவதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய் என்று சொல்லக்கூடிய அந்த தீவிரமான வியாதியை வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்குக்கு வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய்களை சரி செய்யக்கூடிய தன்மை இருக்குது. இது வந்து புற்றுநோய் செல்கள் உருவாகுவதை தடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலை பரவாமல் தடுக்கிறதுக்கும் உடலில் பரவியிருந்தால் அதை தடுத்து வெளியேற்றி கொண்டு புற்றுநோயிலிருந்து விடுபட வைக்கிறதுக்குமே சர்க்கரை வள்ளி கிழங்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது போல் நிறைய நன்மைகள் சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கிறதால தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது சர்க்கரை வள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. சீசனலாக மட்டுமே கிடைக்கக்கூடிய ஃபுட்டுன்றதால அந்த சீசனை மட்டுமே சாப்பிட்டு நிறைய மருத்துவ நன்மைகளை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.